ராணி, ராணி, யாரது வெளியில இருந்து கத்திக்கிட்டு இருக்கிறது? உள்ளக்க வாங்க. சம்மந்தி, அடடே, என்னைக்கு இல்லாத அதிசயமா இன்னைக்கு ஏன் சம்மந்தி இங்க வந்திருக்காங்களே? வாங்க வாங்க. இன்னைக்கு காலையில இருந்து ஒரே மேகமூட்டமா இருந்துச்சு. இப்பதானே தெரியுது நீங்க வாரதுனாலவே மேகமூட்டமா இருந்திருக்குன்னு. கல்யாணம் முடிச்சதோட சரி, இந்த சைடு தலை வச்சு நீங்க படுக்கல. இப்பத்தே உங்களுக்கு கண்ணு திறந்துச்சாக்கு. என்ன செய்யறது சம்மந்தி, நானும் வரணும் இருக்கேன். எங்க வேலையும் வெட்டியுமாத்தே இருக்கு. சம்மந்தி நல்லா இருக்கீங்களா? இருக்கேன் இருக்கேன். ராணி எங்க சம்மந்தி? காலையில பக்கத்து வீட்டுக்காரி மயனுக்கு ஏதோ பொண்ணு பார்க்கணும்னு சொல்லி போனா, இன்னும் ஆளையும் காணா பேரையும் காணா. நேரமே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப பாருங்க மணியா 3 மணி ஆக போகுது, இன்னும் வீடு வந்து சேரல. பேரன் பேத்திக இன்னும் ஸ்கூல்ல இருந்து வரலையா? இன்னும் வரல, வார நேரந்தேன். என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? ஏதோ முக்கியமான சோழியா? இல்ல சம்மந்தி, நேத்தே என் மகளுக்கு போன போட்டு நான் வாரேன்னு சொன்னனே. அதானே, எந்த நேரம் பார்த்தாலும் ஆத்தாளும் மகளும் குசு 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 குசுன்னு தானே பேசிக்கிட்டு இருக்காளுக. பிரியா எங்க சம்மந்தி, அவளும் போயிருக்காளா? இல்ல இல்ல, அந்த புறத்து மகாராணி ரூமுக்குள்ளவே இருந்தா. பாட்டி பிரியா, பிரியா.
என்னத்தே?
பாட்டி, உங்க அம்மா வந்திருக்காங்க டி.
நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன் தே, இந்த வாரேன்.
உங்க சின்ன மக காலையில விடிஞ்சா போதும் செல்லும் கையுமாத்தே உட்காந்துக்கிட்டு இருக்கா. அந்த செல்ல கீழே வைக்கிறதே கிடையாது. ஒரே தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளிக்கிட்டே தான் கிடக்கா. பாருங்க, இப்பத்தே போய் குளிக்கிற மகாராணி. சின்ன பிள்ளையில அப்படித்தான் இருப்பா. ஆமா, பச்சை பாப்பா. என் பேத்தி பூமாரி 8வது படிக்கிற. காலையில எந்திரிச்சு குளிச்சு முழுகிட்டே ஸ்கூலுக்கே போறா. உங்க மகளுக்கு 7 கழுத வயசாச்சு. எந்த நேரம் பார்த்தாலும் பீட குடிச்ச மாதிரியே உட்காந்துக்கிட்டு கிடக்கா. என்னத்த சொல்ல, அக்கா சொல்லி திருத்தானு. அக்கா காரியும் மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்துக்கிட்டு தங்கச்சி காரியும் ஒரு வேலை செய்ய விடுறது இல்ல. தங்க தாம்பாளத்துல வச்சு தாங்கு தாங்கு தாங்குறா. சம்மந்தி, பொம்பளை பிள்ளைங்க பிறந்த வீட்டதையும் சந்தோஷமா சுதந்திரமா இருக்க முடியும். கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்க முடியுமா? குடும்பம், வேலை, வெட்டி, புருஷனை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், அப்படி ஆயிரம் சம்மந்தி. சின்ன பிள்ளை தானே, இருந்துட்டு போகட்டும். மகளை பத்தி சொல்லவும் அப்படியே பொத்துக்கிட்டுல வருது, பொத்துக்கிட்டு. சின்ன பிள்ளையா, சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை செஞ்ச லட்சணம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத. ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலாம் தாப்பா. அப்புறம் சம்மந்தி, தோட்டத்துல என்ன வெள்ளாமை பண்ணிருக்கீங்க? அரிசி போட்டிருக்கீங்களா, கடலை போட்டிருக்கீங்களா, பருப்பு போட்டிருக்கீங்களா, எள்ளு போட்டிருக்கீங்களா? இந்த வருஷம் எல்லாத்தையுமே விதைச்சிட்டே விட்டுருக்கேன் சம்மந்தி. ஓ அப்படியா? உங்களுக்கு என்ன சம்மந்தி, தோட்டம் துறவு வெள்ளாமைன்னு 10 பேரை வச்சு வேலை பார்த்துக்கிட்டு மகாராணி மாதிரில இருக்கீங்க. 10 பேரை வச்சு வேலை பார்த்தாலும் அவங்கள வச்சு வேலை பார்க்கறதுக்குள்ளயும் பெரும்பாடா இருக்கு சம்மந்தி. ஈஸியா சொல்லிப்புட்டீங்க. அட என்ன சம்மந்தி இப்படி சொல்லி புரிய? நான் 10 ரூபா வேணும்னாலும் என் மயன்ட்ட தொங்கிக்கிட்டே கிடக்கணும். 10 ரூபா தாடா, 10 ரூபா தாடா, 10 ரூபா தாடான்னு அவன் தருவானா என் மக தருவாளான்னு அப்படியே இளவு வத்த கிளி மாதிரி இருக்கணும். ஆனா நீங்க அப்படியா கட்டு கட்டா பணம் வச்சிருப்பீங்க, வெள்ளாம பண்றீங்க, மாட்டுப்பால் ஆட்டுப்பால் எல்லாம் வித்து சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க. உங்களுக்கு ஆம்பளை புள்ள வேற இல்ல, ரெண்டு பொம்பளை புள்ள. ஒரு புள்ளைய நல்ல லெக்கில கவர்மெண்ட் மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் முடிச்சு விட்டீங்க. இன்னும் ஒரு புள்ள தானே, நல்ல நகை நட்டுலாம் சேர்த்து வச்சிருப்பீங்க. இந்த ரெண்டாவது பிள்ளைக்கும் படிப்பு வேலைன்னு என் மைண்ட் தலையில கட்டி புட்டீங்க. அவன் தானே எல்லா செலவும் பார்த்துக்கிட்டு இருக்கான். திங்கிறது தூங்குறது எல்லாம் இங்க. நீங்க நல்ல காசை சேர்த்து சேர்த்து பொட்டிக்குள்ள நல்ல குமிச்சு வச்சிருக்கீங்க. நினைச்சதை வாங்கி தின்னுக்கிட்டு என்ஜாயா இருக்கீங்க. உங்களை மாதிரி வாழ்க்கை யாருக்கு அமையும்? சம்மந்தி, என் ரெண்டாவது புள்ள படிப்புக்கும் வேலைக்கும் நான் இங்கவே விட எனக்கு மனசு இல்ல சம்மந்தி. உங்க புள்ளவே வலுக்கட்டாயமா எதுக்கு ஹாஸ்டல்ல எல்லாம் அனுப்புறீங்க, என்னமோ சொந்த பந்தம் இல்லாதது மாதிரி இங்க அனுப்புங்கன்னு உங்க மயனே சொன்னாங்க, அதையும் அனுப்புனேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாண்டி பையதானா? அமுக்குனி மாதிரில இருக்கேன். எனக்கும் ஊர்ல சரியான வேலை இருக்கு சம்மந்தி. என் மகன் ராணிதே போனை போட்டு வர சொன்னா, அம்மா பிரியா ஊருக்கு வரணும்னு ஆசைப்படுற, வந்து கூட்டிட்டு போன்னு சொன்னா, அதுக்குதே வந்தேன். அம்மா அம்மா எப்பமா வந்த? இப்பதான் ராணி வந்தேன். உங்க அத்தை சொன்னாங்க யாருக்கோ பொண்ணு வீடு பார்க்க போயிருக்கான்னு சொன்னாங்க, அதான் சம்மந்தியோட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். என்னம்மா போன வேலை நல்லபடியா முடிஞ்சுச்சா? ஏன் ராணி உன் மூஞ்சி வாடி போயிருக்கு? அது ஒண்ணும் இல்லம்மா, காலையில இருந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்ல, அதான் கொஞ்சம் டயர்டா இருக்குமா. சரிம்மா, காபி எதுவும் குடிச்சியா? ஐயா ஐயா, இவ்வளவு நேரம் உட்கார்ந்து சம்மந்தியோட கதை தானே அடிச்சோம், என் மேல பாஞ்சிர போறா. ராணி, உன் அம்மா வந்து இப்பத்தே உட்கார்ந்து செத்த பேசிக்கிட்டு இருந்தாமா, இப்பத்தே காப்பி போடலாம்னு எந்திரிச்சேன், அதுக்குள்ள நீனே வந்துட்ட. சரி தே, நானே காப்பியை போட்டு குடுக்குறேன். அம்மா ரூமுக்குள்ள வாமா. சரிம்மா. ஆத்தா வந்த உடனே ரூமுக்குள்ள கூட்டிக்கிட்டு போயிட்டேன். நானுமே காப்பியை குடிக்காம இந்த ஒட்டு திண்ணையில உட்கார்ந்து கிடக்கேன். வந்தவா எனக்கும் அவங்க ஆத்தாக்காரிக்கும் காப்பியை போட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதானே, ரூமுக்குள்ளவே காப்பியை போட்டு கொடுப்பா. ஆத்தாளும் மகளும் இனிமே ரூமுக்குள்ள குசு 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 குசுன்னு பேசுவாளுக. என்னத்தான் பேசுவாளுகளோ தெரியல. பாத்தீங்களா, நீங்கெல்லாம் சரியான ஆளுட்டி. பேனு பாக்குறதுக்கும் மடியில படுக்கிறதுக்கும் வாங்கி திங்கிறதுக்கு மட்டுமே என்னைய யூஸ் பண்ணிக்கிறீங்க.
என்ன ஆச்சி இப்படி சொல்லிவிட்டீங்க? நீங்க என் சொந்த ஆச்சி மாதிரில நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அடியா நடிக்காதீங்கட்டி. சரோஜா மையனுக்கு பொண்ணு பார்க்க போயிருக்கீங்க, கூட்டாளிகளா போயிருக்கீங்க, என்னைய மட்டும் ஒதுக்கி விட்டுட்டீங்க. ஊர்க்காரிய பூரா நீ போகலையா நீ போகலையா நாக்கு மேல பல்ல போட்டு கேக்குறாளுங்க.
என்ன ஆச்சி சொல்றீங்க? நாங்க பொண்ணு பார்க்க போன விஷயம் ஊரு பூரா பரவிருச்சா?
ஆமாட்டி ஒத்தரசக்காரி, ராணி மாமி அத்தை சொல்லிட்டு போயிருப்பா போல இருக்கு. அந்த மாரியம்மா ஊருக்கே டமார அடிச்சு புட்டா.
ஏ எப்பா, இது என்ன ஊரா இல்ல காடா? ஒரு விஷயம் கேட்டு அப்படியே காட்டு தீ மாதிரில பரவுது.
பாட்டிகளா என்னைய விட்டுட்டு போயிட்டீங்க. பொண்ணு வீட்டுல ஜூஸ் கொடுத்தாங்களா ஸ்வீட் கொடுத்தாங்களா? என் ஞாபகம் இருந்த ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கலாம்ல, ஒண்ணும் வாங்கிட்டு வர மாட்டாளுங்க. நான் இப்படியே நீங்க எப்ப வருவீங்கன்னு இப்படியே மரத்தடியில உட்கார்ந்து கிடக்கேன்.
ஆச்சி, பொண்ணு வீட்ல பிரியாணி கொடுத்தாங்க, மட்டன் பிரியாணி.
என்னது, மட்டன் பிரியாணி கொடுத்தாங்க? அடியே, எனக்கு தான் மட்டன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்ல, ஒரு தூக்குவாளியில வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல டி. இவ்வளவு மட்டுமே திங்கணும், நான் கொஞ்சம் திங்க கூடாதா? ஏன்டி இப்படி பண்றாங்கன்னு தெரியலையே. பாத்தீங்களா, ருசியா இருந்துச்சா?
ஆச்சி சும்மா இருங்க ஆச்சி, வாயில நல்லா வந்துட போகுது. நாங்க இருக்கிற கடுப்புல பிரியாணி வாங்கிட்டு வந்தியா ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்தியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அடியே நெட்ட மட்ட சிரிக்கி, நீ மட்டும் மட்டன் பிரியாணி நல்லா பொறுப்பா போட்டுட்டு எந்திரிக்க முடியாம என் மடியில படுத்து கிடக்கா. எனக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வரணும்னு உனக்கு என்ன இல்லையாடி?
ஏ எப்பா, நாங்க இருக்கிற கஷ்டத்துல இந்த மொட்டை ஆச்சி வேற இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கே.
பாட்டி, பொண்ணு பார்க்க போயிட்டு வந்தியல்ல, பொண்ணு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரோஜாவுக்கு பிடிச்சிருக்கா? என்னடி இழுக்கிற? சொல்லுடி.
ஆச்சி பொண்ணுலாம் நயன்தாரா மாதிரி தான் இருக்கு ஆச்சி. அவங்க வீட்டுல எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, அப்படியா? சரி சரி, மாலை பொருத்தம்னு வந்தா மல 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 மலன்னு வந்துரும். கல்யாணத்துல கொண்டு போயிடுறேன் நிப்பாட்டும். இங்க பாருங்க டி, அடுத்தாப்புல எங்க போனாலும் என்னை கூட்டிட்டு போகணும். இல்லைன்னா நீங்க போன இடத்த நானே கண்டுபிடிச்சு வந்துருவேன், பாத்துக்கிறங்க.
ஏ வசந்தி அக்கா, பேசாம இந்த மொட்டை ஆச்சியை கூட்டிட்டு போயிருந்திருக்கலாமோ?
ஏண்டி?
பொண்ணோட அம்மா அப்பாட்ட மொட்டை ஆச்சியை பேச விட்டா இந்நேரம் கல்யாண தேதியே முடிவு பண்ணிருக்கலாம்க்கா.
அட போட்டி, நம்ம போன நாளையாவது அமைதியா வந்த மொட்டாச்சி வந்திருந்தாங்கன்னா கலவரமே நடந்திருக்க முடியும். சும்மா இருட்டி.
ஆச்சி உங்க மடியில தானே படுத்து கிடக்கேன், தலை வேற நம நமனமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காச்சி. அவன்கிட்ட பேனை பாருங்களே, கடியா கடிக்குது.
பாட்டி வளர்ந்தவளே, வயசான காலத்துல எனக்கே கண்ணு தெரிய மாட்டேங்குது. இதுல என்னட்டி நான் போய் பேன பாக்குறது?
ஆச்சி அதெல்லாம் பாருங்க ஆச்சி, என் தலையில உள்ள பேனுலாம் மொக்க மொக்கையாத்தான் இருக்கும். அதெல்லாம் எடுப்பீங்க, எடுங்க ஆச்சி. எங்க இருந்ததே இந்த பேனு ஊரம் வருதுன்னே தெரியல.
அடியே சின்ன பொண்ணு, நல்லா திங்கிற, ஊற சுத்துற, நல்ல சோப்பு போட்டு குளிக்கணும். நீ தான் குளிக்கவே மாட்டியடி. மாசத்துக்கு ஒரு தாட்டியாவது குளிப்பியா என்ன?
வசந்தி அக்கா, நான் குளிச்சா எனக்கு காய்ச்சல் வந்துரும்க்கா, அதனாலயே நான் குளிக்க மாட்டேன். பண்டிகைகளுக்கு மட்டும்தான் குளிப்பேன்.
பாட்டி எடுவட்ட சிரிக்கி, நானே வயசான கிழவி, நானே 3 நாளைக்கு ஒரு வாட்டி குளிக்கிறேன். உனக்கு என்னட்டி கேடு? பண்டிகைக்கு மட்டுமே குளிப்பாளாம். இப்படி இருந்தா தலையில பேனு பெருச்சாளி கூட வரத்தே செய்யும். ஐயா, தங்கச்சி, எந்திரிடி, எந்திரிச்சு தொலை. உன் பேனை பூரா எனக்கு தள்ளி விட்டுட்டு போயிடாத.
ஆச்சி உங்க தலையிலதே முடியே இல்லை இல்ல, என் பேனு உங்க தலைக்கு வந்துச்சுன்னா ஏமாந்துதே போகும்.
ஏட்டி சின்ன பொண்ணு, ராணி அக்கா ரொம்ப பாவமுடி. நம்ம கூப்பிட்டதுக்காக வந்துச்சு, பாவம் மனசுடைஞ்சு போகுதுடி.
ஆமாக்கா, ராணிய அழுகவும் எனக்கும் அழுக பொத்துக்கிட்டு வந்துருச்சு பாத்துக்க, என்னால அடக்கவே முடியல.
பாட்டி, என்னங்கட்டி? ராணி அழுதாளா?
ஆச்சி, அது வந்து அது ராணி அக்கா வந்த இடத்துல ஒரே தலைவலி ஆச்சி, அவங்களுக்கு அடக்கவே முடியல, அதான் வழியில அழுதுட்டாங்க.
அப்படியாடி? ராணி பார்க்க பேட்ட குட்டி மாதிரி இருப்பா. ஆனா ஒரு சின்ன வலிய கூட தாங்க மாட்டா. அழகுன மனசு.
வசந்தி அக்கா, அப்புறமாட்டி ராணி அக்கா வீட்டுல போய் என்ன செய்யுதுன்னு பாத்துட்டு வருவோம்க்கா.
ஆ சரிடி, போவோம்.
மீன் வாங்குறீங்களோ? மீனு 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 மீனோய், ஃப்ரெஷ்ஷான மீனோய், துடிக்க துடிக்க மீனு வாங்குங்கம்மா.
அடியே சின்ன பொண்ணு, மீன் விற்கிறவங்க வந்திருக்காங்க போல டி. பாட்டி என்ன ஏதுன்னு போய் பாப்போம். எங்க வீட்டுல ஒரு வாரம் ஆச்சு மீன் குழம்பு வச்சு.
ஆ சரிக்கா, ராதிகாவும் மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, சாப்பிடும் போல இருக்கு அண்ணின்னு சொன்னா, வாங்க போய் வாங்குவோம்.
நானும் வாரேன் டி.
ஆச்சி, நீங்க எதுக்கு வாரீங்க? நீங்க என்ன மீனை வாங்க போறீங்க? இங்க உட்காந்துருங்க ஆச்சி, நாங்க மீனை வாங்கி வீட்டுல வச்சுட்டு வாரோம்.
அடியக்கலா, நானும் கால் கிலோ மீன் வாங்கணும் டி.
ஓ அப்படியா, அப்ப சீக்கிரம் வாங்க ஆச்சி.
மீன் வாங்குறீங்களாம்மா? மீனு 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 மீனு, ஃப்ரெஷ்ஷான மீனு, கடல் மீனு.
ஏ கருப்பாயக்கா, அதான் நாங்கெல்லாம் வந்துட்டோம்ல, பின்ன எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்கீங்க?
ஏம்மா, நீங்க நாலு பேர் மட்டும் மீன் வாங்கினா போதுமா? மித்த பேர்லாம் மீன் வாங்க வேணாமா? அதே கூனே.
என்ன சரோஜாக்கா, மீன்காரவங்க சத்தம் கேட்கவும் மின்னல் வேகத்துல பறந்து வந்து நிக்கிறீங்களே?
ஆமா வசந்தி, எங்க வீட்டுக்காருக்கு சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மித்த குழம்புலாம் வாய்க்குள்ள இறங்கவே இறங்காது. ஒழுங்காவே சாப்பிட மாட்டாங்க. இதுவே மீன் குழம்பா இருந்தா நாலு வாய் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அதே வந்தேன். கருப்பாயி, என்னென்ன மீன் வச்சிருக்க? எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கா மீன்? அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீனுமா, கடல்ல புடிச்ச மீன். இப்பத்தே துடிக்க துடிக்க வாங்கிட்டு வந்து வித்துக்கிட்டு இருக்கேன்.
அக்கா, வெலை மீன் வச்சிருக்கீங்களா?
ஆ, இருக்கு வசந்தி, ஃப்ரெஷ்ஷான மீன் இருக்கு. கருப்பாயி, எனக்கு ஒரு கிலோ வெலை மீனே கொடு கருப்பாயி. சரோஜா, அரை கிலோ வெலை மீனுவே இருக்கு.
எனக்கே அந்த அரை கிலோ வெலை மீனையும் கொடுங்க, மித்த மீன் நான் சாப்பிட மாட்டாங்க.
சரோஜா, உன்கிட்ட எப்பயுமே நான் வெலை மீன் மட்டும் தானே வாங்குவேன், மித்த மீன் வாங்கவே மாட்டேன்ல. என் வீட்டுக்காருக்கு பிடிச்ச மீன் வெலை மீன் தான். அது இருந்தா கூட, இல்லைன்னா வேணாம்.
கருப்பாயக்கா, எனக்கும் வெலை மீனுதே வேணும்.
இருக்கிறது அரை கிலோ வெலை மீன். இதுக்கு ஆளாளுக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருந்தா நான் என்ன செய்யறது? மித்த மீன்ல இருக்குமா, அதை வாங்குங்க. சூடை இருக்கு, சூவாரை இருக்கு, நெத்திலி இருக்கு, வாழை மீன் இருக்குமா, அதையெல்லாம் வாங்க வேண்டியதானே?
இருக்கிறவங்க மித்த மீனை வாங்குவாங்க, எனக்கு வெலை மீனுவே வேணும்.
ஏம்மா, கையை எடுமா முதல்ல. ஒரு மாசத்துக்கு முன்னாடி வாங்கின மீன் காசையே இன்னும் குடுக்கல, அதுக்குள்ளேயும் மீனை கிளற வந்துட்டாங்க. கிண்டி கிண்டிக்கிட்டே இருந்தா மீன் கெட்டு போயிருமா? போ வாங்கிட்டு. சரோஜா, நீ வெலை மீன் கேட்டீல, இந்தா வாங்கிக்க.
அது என்ன சரோஜாக்காக்கு மட்டும் வெலை மீனை தூக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க? நாங்க என்ன காசு வாங்காம நீங்க எங்களுக்கு மீன் கொடுக்குறீங்க? காசு வாங்கத்தானே செய்றீங்க. எனக்கு வெலை மீன் வேணும்.
அம்மா, சரோஜா என்ன எனக்கு சொந்தமா சுருத்தா? காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் கொடுக்க போறேன். நீ ஒரு மாசத்துக்கு முன்னாடி வாங்கின காசை குடுமா, இப்ப உனக்கு தாரேன்.
இப்படி திடுதுப்புன்னு வந்து காசை கொடுன்னு சொன்னா நான் எங்க இருந்து கொண்டு வந்து கொடுக்கறது? இன்னும் 2 நாள் கழிச்சு தாரேன். அதுக்குள்ளே இந்த விலை மீனையும் தாங்க, மொத்த காசையும் தந்துடுறேன்.
ஆமா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி வாங்கின 200 ரூபாயை இன்னும் கொடுக்கல. அதுக்குள்ள இந்த மீனையும் நான் தூக்கி கொடுக்குறேன். போமா அங்கிட்டு. காசை குடு, மீன் மேல கைய வை, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிப்புட்டேன்.
கருப்பாயக்கா, என்னக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்களே இந்த ஊருதே, நானே இந்த ஊருதே. எனக்கு சொந்த வீடு நிலம் எல்லா வசதியும் இருக்கு. ஒரு 200 ரூபாய் நம்பிக்கை இல்லாம கொடுக்க மாட்டீங்களா?
ஏம்மா கோவப்படாதம்மா, நான் இந்த மீனை வித்துட்டேன் சோறாக்கி சாப்பிடணும். உனக்கு இப்படி ஓசையே கொடுத்துக்கிட்டு இருந்தா என் பொழப்பு நாறி போயிருமா?
ஆமா ஆமா, நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாலும் நீங்க ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. போன மாசம் வாங்கின மீன் நல்லாவே இல்ல, கெட்டு போயிருச்சு. அம்புட்டு மீனையும் குப்பையில தான் கொண்டு போய் கொட்டுனேன்.
என்னது குப்பையில கொண்டு போய் கொட்டுனியா? எம்மா, என் மீனை குறை சொல்ற வேலையில என்கிட்ட வச்சுக்கிறாதம்மா. இவ்வளவு வருஷமா இந்த ஊருக்குள்ள மீனை விக்கிறேன், கெட்டு போச்சு நாறி போச்சுன்னு யாரும் என்கிட்ட சொல்ல கிடையாது. அப்படியே கெட்டு போய் இருந்துச்சுன்னா நீ எத்தனை வாட்டி என்னை இந்த ஊருக்குள்ள பார்த்த அப்பெல்லாம் சொல்லாதவ இப்ப சொல்றியா? நடிக்காதம்மா, எனக்கு கோவம் வந்துடும் அப்புறம்.
இப்படி மிரட்டுனீங்கன்னா நல்ல விதமா சொல்ல முடியும்? கெட்டு போச்சுன்னா கெட்டு போச்சுன்னே சொல்ல முடியும்.
வசந்தி அக்கா, அன்னைக்கு ஒரு நாள் மீன் குழம்பு வச்சு எனக்கு கொடுத்திய, நல்லா தானே இருந்துச்சு, பச்சு பச்சுன்னு அப்படி இல்ல இருந்துச்சு. நீ என்னமோ கெட்டு போச்சு நாரி போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
அடியே சின்ன பொண்ணு, சும்மா இருட்டி. இப்படி சொன்னாத்தேன் அது வாய் அடக்கும். என்ன திமிர்த்தனமா பேசுது பத்தியா?
ஆமா கருப்பையக்கா, அன்னைக்கு ஒரு நாள் உங்க வீட்டு மீனை வாங்கிட்டேன் குழம்பு வச்சு கொடுத்தாங்க, நல்லாவே இல்ல, கடுத்து கடந்துச்சு. மீனு கெட்டு போன மீனா இருக்கும் போல.
ஆமா, மீனை வாங்கி சாப்பிட்டு ஒரு மாசத்துக்கு மேல ஆகி போச்சு. இப்ப வந்து கெட்டு போச்சு நாறி போயிடுச்சு நான் சொல்லிக்கிட்டு இருக்கியே. உங்களோட சேர்ந்ததே இந்த சரோஜாவும் மீனை வாங்கி சாப்பிட்டாங்க. அவ ஒண்ணு கெட்டு போச்சு நாறி போச்சுன்னு சொல்ல கிடையாதே. சொல்லு சரோஜா, அந்த மீன் என்ன கெட்டா போச்சு? நல்ல பச்சை பச்சைன்னு ருசியான இருந்துச்சு குழம்பு. சரோஜா, நீ மீனை பார்த்து பொறக்கு, உனக்கு தாரேன்.
எனக்கு மீன் வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கே, அவங்கள பக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
இங்க பாருமா, எத்தனை வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறது? போன மாசம் வாங்கின மீன் காசை இன்னும் நீ கொடுக்க கிடையாது. உனக்கு இல்லம்மா மீன், கெட்டு போச்சு நாறி போச்சுன்னு சொன்னீல, உனக்கு கிடையவே கிடையாது. ஆனா இந்த சரோஜா மீன் வாங்கினா கை மேல காசை கொடுத்துட்டே வாங்கு. சரோஜா, நீ பறக்கு மீனை, உனக்கு தாரேன்.
எனக்கு மீன் தர மாட்டீங்களா? இனிமே நான் உங்ககிட்ட மீனே வாங்க மாட்டேன். அடியே சின்ன பொண்ணு வாடி, போய் மார்க்கெட்ல போய் மீனை வாங்கி சாப்பிட்டுக்குருவான். ஆள் பார்த்து ஆள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பணக்காரவன்னு ஒரு நடிப்பு, ஏழைன்னு ஒரு நடிப்பா.
பாட்டி கோவப்படாதடி, கருப்பாயி நல்ல மீனவே கொண்டு வந்து இருப்பா. கோவப்படாம காசை கொடுத்து வாங்கு.
ஒட்டாச்சி இம்புட்டு கிளி கிழிச்ச பின்னாடியும் உங்ககிட்ட நான் மீன் வாங்கி சாப்பிடவா? அப்படி ஒண்ணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்க வாங்கி சாப்பிடுங்க.
காசுக்கு ஒண்ணும் தர கிடையாது. இப்படி ரோசப்படுறவங்க காசை கொடுத்துட்டுல வாங்கி மீனை வாங்கி சாப்பிடணும்.
விடுங்க வசந்தி அக்கா, எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? நம்ம கருப்பாய் அக்கா, இவகிட்ட மீன் வாங்காம மார்க்கெட்ல போய் வாங்கினா நல்லா இருக்குமா?
அப்ப நீ மார்க்கெட் வந்து மீன் வாங்கி சாப்பிட மாட்டேன், இந்த கருப்பாய கிட்ட தான் வாங்கி சாப்பிடுவேன்.
ஆமா வசந்தி அக்கா, இவங்க தான் கூட ரெண்டு மீன் போட்டு தருவாங்க. மார்க்கெட்ல கட் அண்ட் ரைட்டா பேசுவாக்கா.
வசந்தி வீடு வசந்தி, ஒரு மீனுக்கு போய் இம்பிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்க. உனக்கு என்ன இப்ப விலை மீன் தானே வேணும்? இந்த எடுத்துக்க, நான் இன்னைக்கு புளிச்சாறு கூட வச்சுக்கிறேன்.
அப்படி ஒண்ணு எனக்கு அந்த மீன் ஒண்ணு வேணும். அப்படி என்ன நான் கிடக்காத மீன், அந்த மீன் நான் வாங்கி சாப்பிட போறேன். மார்க்கெட்டுக்குள்ள போனா சூ சூ தே தேன்னு கிடக்கும், அதை அள்ளிட்டு வந்து நான் குழம்பு வச்சுக்கிறேன்.
அம்மா தாயே புண்ணியவதியே, நீ மார்க்கெட்டுக்கு போயே சீ சீ தோத்தோன்னு கிடக்கிற மீனை வாங்கியே குழம்பு வை. என்னைய மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குமா? இந்த ஊர் உலகத்துல என்கிட்ட இருக்கிற மீன் மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. கருப்பாயி, நீனும் கொஞ்சம் விட்டு கொடுத்ததே போவே. இவ என்ன வெளியூர் காரியா, நம்ம உள்ளூர் காரி தானே. இன்னைக்கு கொடுக்காட்டி காசு ரெண்டு நாள் சென்று கொடுக்க போறா. ராஜா, எனக்கு யாரும் ஓசியில மீன் கொடுக்க கிடையாது. நானும் காசை கொடுத்துட்டே வாங்கிட்டு வந்து வித்துக்கிட்டு கிடக்கேன். அப்படி ரோசம் உள்ளவங்க எல்லா காசையும் கொடுத்துட்டு மீன் வாங்கிட்டு போகட்டும்.
இனிமே உங்ககிட்ட மீன் வாங்கினா தானே, அடுத்த வாரமே வாங்கின காசு எல்லாத்தையும் மூஞ்சில கொண்டு வந்து வீசுறேன்.
இந்தா சரோஜா, அரை கிலோ வெலை மீன் போட்டிருக்கேன், வாங்கிக்க. கருப்பாயி, வியாபாரத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு போக இல்லை, என்கிட்ட காசை வாங்கிட்டு போ கருப்பாயி. ஆ சரி சரோஜா.
ரோஜாக்கா, நீங்க சரியான ஆளுதே. இந்த மீனுக்கு தான் நான் சண்டை போட்டுக்கிட்டு கிடைக்க, நீங்க பாட்டுக்கு வாங்கிட்டு போறீங்கல்ல.
அம்மா, ஏன் மேல எதுக்கு வந்து பாயிர? மீன் நீ எடுத்துக்கன்னு சொன்னாலும் வாங்க மாட்ற, வேணாம் சொன்னாலும் நான் வாங்குறேன். என்கிட்ட வந்து எதிர்க்கிட்டு நிக்காதம்மா, நான் காசு கொடுத்துட்டே வாங்குறேன்.
அப்ப நாங்க மட்டும் ஓசிலையா வாங்குறோம்? நாங்களும் காசை கொடுத்துட்டே வாங்குறோம்.
அம்மா, எனக்கு வேற லேட் ஆயிக்கிட்டு இருக்குமா. சின்ன பொண்ணு மொட்டாச்சி, உங்களுக்கு மீன் வேணுமா வேணாமா?
அது வந்து அது
அடியே சின்ன பொண்ணு, மார்க்கெட்டு போய் வாங்கலாம் சொல்லிப்புட்டேன்.
இந்த வசந்தி அக்கா வேற சும்மா கிடக்காது. கருப்பாய் அக்கா, நாங்க மார்க்கெட்லயே போய் வாங்கிக்கிறோம்.
அடியே, எனக்கு ஒரு 1/4 கிலோ. தாத்தே, என்னம்மா முறைக்கிறா? கருப்பாயி, நான் 1/4 கிலோ மீனை மார்க்கெட்லயே போய் வாங்கிக்கிறேன். எனக்கு மீன் வேணாம். மீன் வேணாட்டி போங்க. என் மீனை வாங்குறதுக்கு ஆளாளு குயூல நின்றுகிட்டு இருக்காங்க. காசில கொடுத்தா நல்ல மீனை வாங்கி திம்பாளுக. காசு கேட்டா கெட்டு போச்சு நாரி போச்சுன்னு சொல்ல வேண்டியது. மீனு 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 மீனு.
அம்மா,
என்னடா சிவா, என்னாச்சு? ஏன் கத்துற?
இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு யாருமா வந்தது சொல்லுங்க.
அது வந்து அது
என்ன வந்து போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு வந்தது யாருன்னு சொல்லுங்க.
என்னது இப்படி கோவப்படுறான்? ஒருவேளை வீட்டுக்கு வந்தவங்களை பார்த்திருப்பானோ? சிவா, அது வந்து அது
அம்மா, அப்பா தான் என் மனசு புரிஞ்சுக்கிறாம என்னை கஷ்டப்படுத்துறாங்கன்னு நினைச்சா நீங்களும் என்ன இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? பிரியாவோட வீடு தேடி போய் அப்பா அசிங்கப்படுத்திட்டு வந்தாங்க. அதையெல்லாம் மறந்துட்டு பிரியாவோட அக்கா இங்க வந்தவங்களை நீங்களும் அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கீங்களேம்மா. நானும் பிரியாவும் சேரக்கூடாதுன்னு முடிவே பண்ணிட்டீங்களாம்மா.
சிவா, நான் ஒண்ணுமே சொல்லலடா. அப்பா வீட்ல இருக்காங்க, நீங்க அப்புறமாட்டி போயிட்டு வாங்கன்னு தான் சொன்னேன். மீறி போகாம உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்கடா. சத்தம் கேட்டு அப்பா வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க சிவா. நான் எந்த தப்புமே பண்ணல சிவா, அவங்கள போகதான் சொன்னேன்.
அம்மா, அவங்க ஒண்ணு நம்ம வீட்டுல வந்து பிச்சை கேட்கறதுக்கு வரலம்மா. எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கலாம் தானம்மா வந்திருந்தாங்க. அப்பா மனசே இறங்க மாட்டாரா? மனசே இறங்க மாட்டாரா?
அடே சிவா, வீட்டுக்கு சமாதானம் பேச வந்தா பொறுமையா பேசணும்டா. அதை விட்டுப்புட்டு அப்பாவை கையை நீட்டிக்கிட்டு என்ன திமிரா பேசுறாங்க? அப்ப அப்பாவுக்கு கோவம் வராதாடா? பொண்ணை பெத்தவங்க பொறுமையா தானடா பேசணும். அதை விட்டுட்டு திமிரா பேசுனா அப்ப ஆம்பளை பிள்ளை பெத்தவங்க நம்மளுக்கு எம்பிட்டு கோவம் வரும்.
அம்மா, பொறுமையா பேசுற மாதிரி உன் புருஷன் ஒண்ணு அங்க பொறுமையா போய் பேசலம்மா. அவங்க ஊரே பாக்குற மாதிரி நாத்து கிளியில கிழிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த கோவம் இருக்கத்தானே செய்யும்.
என்னடா சிவா, இப்ப ஏன் அந்த வீட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? உங்க அப்பாவை எதிர்த்து பேசினான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்னமோ பொறுமையா கேட்டுக்கிட்டு இருக்க.
அம்மா, வீட்டுக்கு வந்தவங்களை அசிங்கப்படுத்திட்டு என்ன பேச்சு பேசுறீங்க? இனிமே அவங்க நம்ம வீட்டு வாசப்படியை மிதிக்கவே மாட்டாங்கம்மா, மிதிக்கவே மாட்டாங்க. என்ன இங்க சத்தம்? பாருடி பங்கச்சான், இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு என் தங்கச்சி வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீடு பார்க்க வாராக.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? நீங்க ஏதோ கோபத்துல அவகிட்ட ஏதோ சொல்றீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா நீங்க என்னங்க?
அடியே, நான் ஒன்னும் போய் சொல்லலாம் கிடையாதுடி. என் தங்கச்சி வீட்டுல போய் பேசிட்டு வந்துட்டு இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு வாராக, எல்லாத்தையும் ரெடி பண்ணு. அப்பா, யாரு கேட்டு அவங்களெல்லாம் இங்க வர சொன்னீங்க? யாரடா கேட்கணும்? யார கேட்கணும்? அப்பா, எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அது பிரியாவோடதான். நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், மாட்டேன், மாட்டேன்.
ஏங்க உங்க தங்கச்சிட்ட பேசி இன்னொரு நாள் பாத்துக்கலாம்னு சொல்லுங்கங்க. ஏங்க இப்படி அவசரப்படுறீங்க?
அடியே, என் தங்கச்சிட்ட சொன்னது சொன்னது தாண்டி. இன்னைக்கு என் தங்கச்சி வர்றவும் கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசி முடிச்சு கூடிய சீக்கிரம் கல்யாணம் முடிக்கிற மாதிரி தாண்டி வர சொல்லியிருக்கேன். நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், மாட்டேன், மாட்டேன்.
ஏங்க இவனே அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கான ஒழிச்சு நீங்களும் அவனுக்கு சரிசமமா அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. யாராச்சும் விட்டு கொடுத்து போங்களேன்.
அடியே, விட்டு கூடுறதுன்னா போதுமுடி. வந்தவளுக்கு என்ன சொன்னாங்க நீனு கேட்டுக்கிட்டு தானே இருந்த. உன் புள்ளையும் அவ தங்கச்சியும் கோயில்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஊரே பாத்துருக்குடி, ஊரே பாத்துருக்கு. இப்படியே பொறுத்து பொறுத்து இருந்தா ஒரு நாளைக்கு திருட்டுத்தனமா கூட கல்யாணம் பண்ணுவாங்கடி. விடக்கூடாதுடி, விடக்கூடாது. இனிமே இவனை எங்கேயும் வெளியில அனுப்பாதடி, அனுப்பாத.
சிவா, என்னைய மன்னிச்சிருடா, மன்னிச்சிரு. இனிமே உனக்காக நான் அப்பாட்ட பேச முடியாதுடா, பேச முடியாது.